யாழ்ப்பாணம் வந்து என்று சொல்லும் போதே நிறைய உணர்வுகள் கலந்த இடம் உண்டு இது. இப்படியாப்பட்ட இந்த ஒரு உணர்வு கலந்த இந்த யாழ்ப்பாண மண் வந்து உலகளாவிய ரீதியில் வந்து 25 மாவட்டங்கள் வந்து 25 நகரங்கள் வந்து சுற்றுலாத்தலங்களில் வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்குது. அதில் யாழ்ப்பாணம் இரண்டாம் இடத்துல இருக்குது என்று சொல்லும் போதே அந்த தமிழனா பிறந்து நாங்கள் இங்கிருந்து வாழ்ந்து கொண்டு இப்படி ஒரு tamil நகரம் உண்டு, இப்படி ஒரு உலகம் ரீதியில் பெருமைக்குரிய இடமாக காணப்படுறதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ, நானும் நியூஸில் கேள்விப்பட்டேன். உலக ரீதியில் வந்து 25 பிளேசஸில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதில் தமிழன்கின்ற முறையில் எனக்கும் இந்த ஜெனரேஷனில் இதை ஒரு ஃபீல் பண்ணி இதை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சி ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி யாழ்ப்பாணம் என்றாலே மோஸ்ட்லி வந்து இருக்கிறது வந்து இந்த ட்ரெடிஷ்னல் கோயில் சமய கலாச்சார நிகழ்வுகளுக்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம்ங்கிறது தான் பெரிய அளவுக்கு அந்த சமய கலாச்சார நிகழ்வுகள் வந்து முதலிடம் வகிக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே வர்றதுக்கான அதுகள் தான் முதல் காரணம். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி உலக ரீதியில் வந்து சர்வதேச ரீதியில் வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் இந்த யாழ்ப்பாண மண்ணுக்கு ஒரு பெருமையை சேர்க்குற மாதிரி நம்ம தமிழனாகிய எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். அது ஒரு பெருமைக்குரிய விடயம். அதே மாதிரி இனி எதிர்காலத்தில் இதை ஒரு பராமரிப்பு ஒன்று இருக்குது. இதை என்ன சொல்கிறது, ஒரு நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தமிழுங்கிற ரீதியில் எல்லா பக்கத்துலேயுமே எல்லா சார்புலையுமே ஒரு பாதுகாப்பாக ஒரு ஒழுக்கமாக நடந்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் பெரிய அளவுக்கு போகலாம் இது.